நமஸ்காரம். அடியார்கள் வாழ ரங்கன் நகர் வாழ சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. Flix nine நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நூற்றி எட்டு வைணவ திவ்யதேசத்தில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அதி அற்புதங்களை உள்ளடக்கிய நாற்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம் நிலாத்திங்கள் தூண்ட பெருமாள். இந்த கோயில் பெரிய காஞ்சியில ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதி. இங்க திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். இந்த கோயிலுடைய விசேஷம், ஏகாம்பரேஸ்வரர் கோயில் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். காஞ்சிபுரத்துல மிக பிரதானமான கோயில்ல இதுவும் ஒண்ணு. காஞ்சி மன்னர்கள், அதாவது பல்லவ மன்னர்கள் இந்த சோமாஸ்கந்தர் அப்படின்ற ஒரு விஷயத்த பூலோகத்துக்கு பறைசாற்றினவர்களே அவர்கள் தான். ஆனா எந்த காஞ்சி கோயில்லையுமே சோமாஸ்கந்தருக்கு தனி ஒரு விக்கிரகம் கிடையாது. அதே சோழ மன்னர்கள் அந்த சோமாஸ்கந்தர் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்களுடைய நாடுகள் முழுமையாக அவர்கள் கட்டுகின்ற ஒவ்வொரு கோயிலையும் சோமாஸ்கந்தர் அப்படின்ற ஒரு சிற்பத்தை வடிவமைத்து மிக சிறப்பாக கொண்டு சென்றார்கள். இன்னைக்கும் நம்ம சோமாஸ்கந்தர் வழி வழிபாடு அப்படின்னு நமக்கு இன்னைக்கு பிரதானமா இருக்கு அப்படின்னா, சச்சிதானந்தத்துடைய வழிபாடு இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் சோழ மன்னர்களும் பல்லவ மன்னர்களும் தான். அந்த விஷயத்துல ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு உண்டு. இது ஏன் நான் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் நான் இங்க சொல்றேன் அப்படின்னா, சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு பெருமாளுடைய சன்னதிக்கு மங்களாசாசனம் பண்ணப்பட்டு, திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பண்ணப்பட்டு அது நூத்தி எட்டு வைணவ திவ்யக்ஷேத்திரத்துல ஒன்னா இருக்கு. நாற்பத்தி ஒன்பதாவது திவ்யக்ஷேத்திரம். அதே போல காஞ்சி காமாட்சி அம்மனும் ஐம்பத்தி நான்காவது திவ்யக்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நூத்தி எட்டு வைணவ திவ்யதேசத்துல ஒண்ணு. சோமாஸ்கந்தன் நம்ம சொல்லும் பொழுது ஏகாம்பரேஸ்வரர் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், அதே போல கந்தக்கோட்டை கோயில், இது மூணுமே முக்கோண வடிவில் இருக்கும். அங்க கோயிலே வந்து சோமாஸ்கந்தர் வடிவில் இருக்கிறதா ஐதீகம். இதுதான் அதனுடைய முக்கியத்துவம். நாற்பத்தி ஒன்பது திவ்யதேசமான நிலா திங்கள் தூண்ட பெருமாள். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பச்சை மாமரம், அந்த மாமரத்தின் அடியில் அமர்ந்து பார்வதி தேவி தபஸை மேற்கொள்கிறார். இதை கண்ட சிவபெருமானுக்கு ஒரு கோபமும் தேவையில்லாத ஒரு ஐயமும் ஏற்படுகிறது. அதனால் அவர் பார்வையால், சிவனுடைய மூன்றாம் பார்வையால் அந்த பச்சை மாமரத்தை பார்த்தவுடனே அந்த மாமரம் எரிந்து பஸ்பமாக மாறுகிறது. இதை கண்டவுடன் பார்வதி தேவிக்கு மிகப்பெரிய ஒரு ஐயம். ஐயோ, நம்மளால வந்து ஒரு தபஸ் பண்ண முடியலையே, நம்மளுடைய வேண்டுதல்களை இவ்வாறு நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டதே, நாம் இந்த விஷயத்தை பண்ணும் பொழுது இந்த மாமரம், பச்சை மாமரம் சிவனுடைய பார்வையால் பட்டு பாழடைந்து விட்டது அப்படின்ற ஒரு கஷ்டத்தோட தன்னுடைய தமையனான பெருமாளை நோக்கி வேண்டுகிறார். அப்பொழுது பெருமாள் அவருடைய சக்தியால், அவருடைய பார்வையால் அந்த பச்சை மரத்தை திருப்ப பொலிவுடன் காட்சியளிக்க தனது சக்தியால் அந்த பச்சை பட்டு போன மாமரம் பொலிவு பெற்று மறுபடியும் பச்சை இலைகளோடும் உடனடியாக பூக்களோடும் பழங்களோடும் காட்சி தருகிறது. அதை கண்டவுடன் பார்வதி தேவிக்கு மிக்க சந்தோஷம். சிவபெருமானும் பெருமாள் இந்த விஷயத்தை செய்தார் அப்படின்றதுக்காக மிக சந்தோஷத்துடன் அவருடைய சக்தியினால் அந்த நிலா திங்களை தூண்டிய பெருமாளாகிய மகாவிஷ்ணு காட்சி அளித்து பார்வதி தேவியின் வேண்டுதலுக்கு இணங்க காட்சி அளித்து அந்த பட்டு போன மாமரத்தை பழைய பொலிவுடன் சிறப்பாக அதை உயிர்ப்பித்து காட்சி கொடுத்ததால் சிவனுக்கும் அந்த இடத்தில் சந்தோஷம் ஏற்பட்டு தான் செய்த தவறை உணர்ந்து பெருமாளை கண்டவுடன் மிக்க ஆரவாரத்துடனும் சந்தோஷத்துடனும் வழிபடுகிறார். இந்த ஒரு விஷயம்தான் இந்த கோயிலுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம யாரெல்லாம் இந்த கோவிலில் போய் வழிபடணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம டெய்லி சின்ன சின்ன அறியாமல் தெரியாமல் செய்கின்ற பிழைகள், கோபங்கள், நம்ம வீட்டில் வேலை செய்யறவங்கள நம்ம வந்து கடிந்து பேசிடுவோம், நம்ம ஆஃபீஸில் யாருக்கோ தெரிஞ்சோ தெரியாமலோ கோவப்பட்டு திட்டிடுவோம். இந்த மாதிரியான விஷயங்களை பரிபூர்ணமாக நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கி காத்து கொள்ளவும், செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தமாகவும் நம்ம இந்த கோயிலில் போய் வழிபடுறோம் அப்படின்னும் பொழுது, அதுவும் நிலா தூண்ட பெருமாளை, நிலா திங்கள் தூண்டான் அந்த பெருமாளை போய் நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக நாம் செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக இருக்கும் அப்படின்றது இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்கின்ற நிலா திங்கள் தூண்ட பெருமாளுடைய அனுகிரகம் என்னைக்குமே உண்டு. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பிரதானமான முக்கியமான கோயில். ஈஸ்வரனுக்கு அப்பாற்பட்டு பெருமாளுடைய அனுகிரகத்தினால் பார்வதி தேவியின் வேண்டுதலுக்கு இணங்க இந்த அந்த பட்டு போன மாமரம் பொலிவுடன், பழைய பொலிவுடன், அதிசக்தியுடன், பழங்களோடும் பூக்களோடும் காட்சியளிக்கிறது. இந்த விஷயம்தான் இந்த கோயிலுடைய மிக சிறப்பு. இங்கு இருக்கக்கூடிய பட்டர்கள், பூஜாரிகளே, சிவனுக்கு வழிபாடு செய்கின்றவர்களே பெருமாளுக்கும் செய்வது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். ஹரியும் சிவனும் ஒண்ணு, இது அறியாதவன் வாயில் மண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்த உலகத்துக்கு எடுத்து உரைத்த இடம் வந்து ஒன்று ஏகாம்பரேஸ்வரர் கோயில், இன்னொன்று காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில். ஏன்னா இந்த ரெண்டு கோயில்லையும் பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணப்பட்ட ஒரு விஷயங்கள் உண்டு. ஆழ்வார், அதுவும் திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனங்கள் ரெண்டு கோயிலுக்கும் அவரால் மங்களாசாசனம் இயற்றப்பட்டது. அந்த கோயிலுக்கு அங்கு சிவனை வழிபாடு செய்கின்ற, சிவனுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்கின்ற ஒருவரே பெருமாளுக்கும் இங்கு தருகிறார். அதே போல இந்த ரெண்டு கோயிலுக்கும் தீர்த்தமும் உண்டு, சடாரியும் உண்டு. ஒவ்வொருவரும் யாரெல்லாம் போய் சிவன் கோயிலில் சடாரியும் தீர்த்தமும் கிடையாது. ஆனால் பட் இந்த ரெண்டு கோயிலில் பெருமாள் எழுந்தருளி இருக்கிறதால, காட்சியளிக்கிறதால இந்த கோயிலுக்கு, அதாவது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய நிலா திங்கள் தூண்ட பெருமாளுக்கு தீர்த்தமும் உண்டு, சடாரியும் உண்டு. இந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமல கர்ம வினைகள் எல்லாவற்றுக்கும் பரிபூர்ணமாக விடுதலை என்பது நிச்சயமாக உண்டு. இங்கு சென்று பொதுவாக இந்த ஸ்பெசிஃபிக் நாளில் தான் நீங்கள் வந்து ஈஸ்வரன் கோயிலில் வழிபடணும், பெருமாள் கோயிலில் வழிபடணும் நான் எந்த இதுலையும் சொல்றதில்லை. எல்லா நாளும் சிறந்த நாட்களே, எல்லா திதிகளும் சிறந்த திதிகளே, எல்லா நட்சத்திரமும் சிறந்த நட்சத்திரங்களே. என்னைக்கு வேணால் நீங்கள் போகலாம். ஏன்னா நம்மளுடைய இந்து மதத்திலேயே கூறப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம், நமக்கு தொழில் தான் தெய்வம். அந்த தொழில் என்னைக்கு நமக்கு வந்து அந்த நமக்கு ஒரு வழியை விடுறதோ, அன் என்னைக்கு நமக்கு வந்து லீவ் இருக்கோ அன்னைக்கு போய் அவசியம் பெருமாளை வழிபடுறது, ஈஸ்வரனை வழிபடுறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னைக்கு உங்களால் முடியுதோ அன்னைக்கு பெரிய காஞ்சியில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய நிலா திங்கள் தூண்ட பெருமாளை போய் நீங்கள் தரிசிக்கிறீங்க அப்படின்னும் போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். நீங்கள் தெரிந்தோ தெரியாத தவறுகளை, செய்த பிழைகளை மன்னித்து அருள்வார். நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.